Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சியும் நம்ம அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கேன், எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை, குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. பொதுவா அம்மன் அருள் டிவியை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும். யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதுக்கேத்தா போல் நம்ம பரிகாரம் மூலமாக நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம பயணிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. ஜூலை மாதம் 31ஆம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆகி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் அரசு கிரகமான சூரிய பகவானுடைய வீட்டில அவர் சஞ்சாரம் செய்றார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் மூன்று கிரகம் இணைஞ்சு கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல போய் பலமா உட்காந்துருக்காங்க. எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல சிம்ம ராசியில இந்த சுக்கிரன் உட்கார்ந்திருக்காரு. அப்ப சிங்கமான யோகம் இந்த 12 ராசிகளும் கண்டிப்பா வரும். அதுல எந்தெந்த ராசிக்கு யோகம் வருதுன்னு நம்ம பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்க இதுலயுமே பாருங்க, கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்கும்னா கன்னி ராசி என்பதுகிட்ட கண்டிப்பா இருக்கும்.
ஏன்னா இந்த ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியா வர்றதுனால நல்ல உழைக்கக்கூடிய அனுகூலம் கண்டிப்பா கன்னி ராசிகிட்ட இருக்கணும். எப்போதுமே சரி, தொழிலை பத்தி, வேலையை பத்தி, உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. அது மட்டும் இல்லாம இந்த ராசியில ஒரு பிறந்தவங்க பாருங்க, எப்போதுமே இளமையான ஒரு தோற்றம் இருக்கும் கன்னி ராசிக்காரர்கிட்ட. இந்த தோற்றம் இளமையான தோற்றம். பார்க்க வயது முதிர்ந்தார் வயது அதிகமா இருக்கும், ஆனா இளமையான ஒரு தோற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு உங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். எப்போதுமே ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. ஒரு வேலையை கொடுத்தா அதை ஆக்டிவிட்டா டக்குன்னு முடிக்கணுங்கிற அதிகமாக அந்த குணம் இருக்கும். குழந்தை மாதிரி குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. சின்ன குழந்தை மாதிரி அந்த சுட்டித்தனம், குழந்தைத்தனம், இது எல்லாமே கன்னி ராசிக்கார்ட்ட கண்டிப்பா உண்டு. இதான் கன்னி ராசியுடைய பொதுவான குணம். புத்திசாலியா இருப்பாங்க இந்த ராசிக்காரங்க. எதுலையுமே நல்ல ஒரு புத்திசாலியான குணம் யார்கிட்ட இருக்குன்னா கன்னி ராசிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசியும் கன்னி ராசி தான். இந்த ராசியில பிறந்துட்டாவே பாருங்க, நீட்டா ஒரு இடத்துக்கு போனா பர்சனாலிட்டியா பக்காவா போவாங்க கன்னி ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல லைஃப்ல. லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசை இருக்கும்ல. ஆசை இல்லாத மனிதன் யாருமே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு டக்குன்னு ஒரு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். நம்முடைய சுகபோகத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. நம்முடைய சுகபோகத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் சொல்றாங்க. இவர் இருந்தாதான் சுகபோகமா இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. உல்லாசத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். நல்லா உல்லாசமா இருக்கணும், நல்லா இன்பமா இருக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவான் நம்முடைய ஜாதகத்துல ஸ்ட்ராங்காக இருக்கணும். நல்லா ஒரு பொழுதுபோக்கு, கலை, இசை இதெல்லாம் விரும்பக்கூடிய நபர்கள் அவங்க ஜாதகத்துல பாருங்க, சுக்கிர பகவான் பலமா இருப்பாரு. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், இசையை காட்டக்கூடிய கிரகம், கலைத்துறையை காட்டக்கூடிய கிரகம், ஓவியம், இது எல்லாமே பாருங்க சுக்கிர பகவான் மெயினா முக்கியமான கிரகம். இருக்கிற கிரகத்திலே சுக்கிர பகவான் தான் அதிக கால திசை காலங்கள். 20 வருஷம் இவருடைய திசா காலம்.
டக்குன்னு பாருங்க, யாருக்காச்சும் சுக்கிர புத்தி, மெயினா சுக்கிர தசை வராது, சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்குமா? ஏன்னா சுக்கிரன் வந்துட்டாவே ஒரு யோகம் கண்டிப்பாக தற்போதைய யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. அதனால டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்போம், நமக்கு எதுவும் யோகம் இருக்கா இல்லையான்னு. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய நிலைமை யோகத்தை காட்டக்கூடியதான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதக குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. என்னுடைய இறை சிந்தனை என்னுடைய மக்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே சரி ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல ஒரு சில வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள், பரிகாரங்கள் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய பேருக்கு நிறைய கோவில் ஸ்தலத்தை கொடுத்துருக்காங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்துல குறைக்கலாம். அது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அதுக்கேத்தாப்புல நம்ம பயணிச்சோம்னா கண்டிப்பா எல்லாமே வெற்றியா மாறும். இப்ப கன்னி ராசிக்கு எது மாதிரியான ஒரு யோகம் இந்த சுக்கிர பயிற்சி கொடுக்க போகுது, இதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க இங்க சஞ்சாரம் செய்யற மாதிரி உங்க ராசியில கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. ஒன்பதாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் குருமங்கள யோகத்துல சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப ராசியில. அடுத்து 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 12ஆம் பாவத்துக்கு வந்துருவாரு. மற்றபடி எல்லா கிரகமும் பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு பலத்துல இருக்கு. 12ஆம் பாவத்துல புதன் வந்து வக்ரமாக ஆகிறாரு. உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாகுவது 12ஆம் இடத்துல வக்ரமாகுவது மிக மிக சிறப்பு. என்னை பொறுத்தவரையும் சுக்கிர பகவானோட சேர்ந்து ஆகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா 12ஆம் பாவத்துல சுக்கிரன் இருந்தா அது மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்புல இந்த அதிபதி உங்களுக்கு வந்திருக்காரு. என்னை பொறுத்தவரையும் இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் உங்க ராசியில நீசமாவாரு. நீசமான அதிபதி போய் 12ஆம் பாவத்துல போய் மறைஞ்சு போறது அது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். என்னை பொறுத்தவரையும் கன்னி ராசிக்கு எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு யோகங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு விபரீத யோகங்கள் கண்டிப்பா உண்டு. என்னை பொறுத்தவரையும் நான் இங்க கெட்ட பலன் சொல்ல மாட்டேன் கன்னிராசிக்கு. ஏன்னா கன்னிராசிக்கு இதுக்கு முன்னாடி நான் கெட்ட பலன் சொல்லலாம். ஏன்னா இந்த கேது வந்ததுல இருந்து ஒரு மனக்குழப்பத்திலாகி ரொம்ப ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. எதுலையுமே ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இல்லை. எந்த காரியத்திலையும் சரி, வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்லை திருமணமா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், கணவன், எல்லாமே ஒரு எது பார்த்தா ஒரு முன்னேற்றங்கள் வாழ்க்கையில கிடைக்கல உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு. எல்லாமே தடை தாமதம் இது மாதிரியே பார்த்தாங்க கன்னிராசிக்காரங்க.
மெயினா சனி பகவான் வேற வக்ரமானா இப்ப வேலை உத்தியோகமும் கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக அமையலை. வேலை உத்தியோகத்திலையும் தடை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி அமைப்பு நிறைய பேருக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். என்னை பொறுத்தவரை படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், ஒரு மந்தமான தன்மைகள், இது மாதிரி அமைப்பு நிறைய பார்த்தாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி இது பண்ணி 11ஆம் பாவத்துல இருந்தாரு. அப்போ வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு பிரச்சனை உணர்ந்து வச்சிருப்பாரு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, கண்டிப்பா வேலையோ உத்தியோகத்திலயோ இல்ல திருமணத்திலேயோ இல்ல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாச்சும் ஒரு தடைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருந்திருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. என்னை பொறுத்தவரை இனிமேல் இந்த கன்னி ராசிக்கு புதன் வக்ரமாகும் போது யார் ஜாதகத்துல புதன் நல்லா யோகமா இருக்காரோ அவங்களும் யோகத்தை கொடுப்பார். வக்ரமாகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையும் டாக்குமெண்ட், நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், இதுல கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் அமைச்சு கொடுக்குது. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பலனை கன்னி ராசிக்காரங்க பார்ப்பாங்க. ஏன்னா எது வந்தாலும் சரி இப்ப ஜெயிக்கக்கூடிய யோகம் வரும். ஏன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல சூரியன் வர்றாரு, அவர் சொந்த வீட்டுக்கு வர்றாரு. சூரியன் புதன் சுக்கிரன் இணைகிறது மிகப்பெரிய ஒரு யோகம். அதனால அது நட்பு கிரகம், நட்பு வீடு தான். எப்போதுமே உங்களுக்கு சூரியன் வீடு வந்து நட்பு கிரகம் தான். அதனால அவர் பாதிப்பை கொடுக்கறது வாய்ப்பே கிடையாது. 12ஆம் பாவத்துல இருக்கும்போது வெளிநாடு வெளியூர் போகணும் அப்படின்னு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம்னா கன்னிராசி கண்டிப்பா கிடைக்குது. இதெல்லாம் கண்டிப்பா அவங்க போவாங்க, அந்த அனுகூலம் உண்டு என்னை பொறுத்தவரை. அடுத்து பாத்தீங்கன்னா பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம், வருமானம், இது எல்லாமே கிடைக்கும். என்னை பொறுத்தவரை தடை கிடையாது. பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம், சேமிப்பு, இது எல்லாமே அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாருங்க. எடுத்தவன மக நட்சத்திரத்துல பாரு, புதன் பகவானே மக நட்சத்திரம் ஃபுல்லா போறாரு. அவர் எந்த நட்சத்திரம் போகல. சுக்கிர பகவானும் பூராடத்துல போகும்போது இன்னும் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அது பூராட நட்சத்திரம் பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் அவர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் போவார். அதாவது ஆகஸ்ட் மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் சுயசாரத்துல இறங்குவாரு. அப்ப வருமானம், பொருளாதாரம், இன்கம், வருமானம், ஏதாச்சும் ஒரு சேமிப்பு கண்டிப்பா குடும்பத்துல சேமிக்கிறாப்புல ஒரு அமைப்பை கொடுப்பாரு. அதனால பெருசா செலவுகள் இருக்காது. வீட்டுல குடும்பத்துல ஒரு பொருளோ நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு சேமிப்பு பண்ணக்கூடிய அமைப்பை கண்டிப்பா அந்த சுக்கிரனுடைய யோகம் அமைச்சு கொடுக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு அரசாங்கம் சம்பந்தமா நிறைய பேர் எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா 17ஆம் தேதிக்கு அப்புறம், ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் நிறைய பேருக்கு அரசாங்க தொடர்பு இல்ல அரசாங்கம் மூலம் அனுகூலம் எல்லாமே வெளியில கிடைக்கிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. மாணவ சொல்றேன், படிப்பு கல்வி தடை கிடையாது. அரசாங்கம் சம்பந்த வேலை கண்டிப்பா உண்டு. மெயினா வெளிநாட்டுல தான் ஃபர்ஸ்ட் என்னுடைய முதல் பிளான், முதல் அனுகூலம் வெளிநாடு வேலை நிறைய பேருக்கு உண்டு. வெளிநாட்டுல வேற கண்ட்ரியே மாறவங்களாம் கன்னிராசிக்கு மாற போறாங்க, அந்த அமைப்பும் இருக்குது. ஏன்னா 12ஆம் பாவத்துல வந்து புதன் பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் எல்லாமே சேர்ந்து சனி பகவானை பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரியே மாறுவாங்க. வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்கும். இங்கேயும் லோக்கல்லையும் வேலை பார்க்கறதும் சரி, இல்லை வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் கிடைச்சு நல்ல ஒரு மாற்றம், ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகக்கூடிய அமைப்பு வருது.
ஏன்னா அவருடைய 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். 7ஆம் பார்வையாக 3 கிரகம் பார்க்குது. அதனால என்னை பொறுத்தவரையும் வேலை உத்தியோகத்துல தடை இருக்காது. நல்ல ஒரு அனுகூலமா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றம் ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு வரக்கூடிய யோகம் இருக்குது. இதுல தடைகளை நான் சொல்ல மாட்டேன். இது ஒரு மிகப்பெரிய ஒரு மகாலட்சுமி யோகத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நிறைய அனுகூலங்கள், இது எல்லாமே பார்க்கும். கொஞ்சம் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதுல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க, மற்றபடி நல்லா இருக்கும். வீடு கட்டுறது, மெயினா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இது 2 யோகம் தான் ஃபர்ஸ்ட் இருக்குது. இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி, வீடோ இடமோ பூமியோ அதுல உள்ள கோர்ட்டு கேஸு வழக்கு ஏதாச்சும் நீங்க அலைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. எனக்கு பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல வழக்கா இருக்கு, என்னமே ஒரு முடிவுக்கே வரமாட்டது, பல காலம் இழுத்துக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களாம் இப்ப தசாபதி நல்லா இருந்தா இப்ப அந்த கோர்ட்டு கேஸு 17ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு முடிவு வந்துடும். ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் நல்ல ஒரு முடிவுகள் வந்து நிறைய அனுகூலம் அமையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் இப்ப திருமணத்தை பேசுவாங்க. ஆனா திருமணம் முடிகிறது வந்து ஆவணி மாசத்துல கண்டிப்பா முகூர்த்தத்துல முடியும். ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் நிறைய பேருக்கு திருமணங்கள் கைகூடி வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பாரு. திருமணத்துல எந்த ஒரு தடையுமே வராது. திருமணம் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் சார்ந்த விஷயம், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தொழில் ஸ்தானாதிபதியை சனி பகவானை பார்க்கறதுனால தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா அமையும். ஏன்னா உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு இணைகிறாங்க. தர்ம கர்மாதி யோகம் இருக்குது. இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா தர்ம கர்மாதி யோகம். இந்த அமைப்பு உங்களுக்கு அதிகமா இருக்கு. 9ஆம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் இணைகிறதா தர்ம கர்மாதி யோகம். புதனும் சுக்கிரனும் சேர்ந்து தர்ம கர்மாதி யோகத்துல கன்னி ராசிக்கு இருக்குது. அது 12ஆம் பாவத்துல இருக்குது. அப்ப தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். இது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு இந்த கன்னி ராசிக்கு. நல்ல டைமிங் இருக்கு பாருங்க. தொழில் தைரியமா இறங்குங்க, நல்ல ஒரு வெற்றிகள் அமையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. மெயினா பெண்களுக்கு நல்ல அனுகூலமா இருக்கும். மெயினா லாட்ரி யோகம், வெளிநாட்டுல வெளியூர்ல முயற்சி பண்ணக்கூடிய கண்டிப்பா பெருங்கொண்ட யோகம் லாட்ரி யோகம் கிடைக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். Commission agency, ITI field, share marketing, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த தான் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலத்தை கொடுத்துருவாரு. மற்றபடி எல்லாமே நல்லா வெற்றியா வருது. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், பயங்கரமான தைரியசாலியா இருப்பாங்க. நல்லா ஒரு டேலண்டான குணம் இருக்கும் இவங்களுக்கு. பாருங்க, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், வெளிநாடு வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம் அனுகூலமா அமையும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா அமையும். அதாவது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகுது. குடும்பம், வாழ்க்கை, எதிர்காலம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா இருக்குது. லாபம், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியா நல்லா இருக்கும். உங்க கற்பனை எல்லாமே நிஜமாகும். கலை, இசை சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் உத்தியோகத்துல ஒரு இடமாற்றங்கள், படிப்பு கல்வியில ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், இது மாதிரி கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய சிந்தனை, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க.
இவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். திடீர் திடீர்னு முடிவு பண்ணுவாங்க. அந்த உங்க குருமங்கள யோகம் இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்குது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் வருது. தொழில ஒரு சொந்தமா முதலீடு பண்ணக்கூடிய அமைப்பு வருது. மெயினா போலீஸு இந்த சார்ந்த விஷயம், காக்கி வேலை பார்க்கணும், கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்லா இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க எப்ப கூடிய பதிலாக ஒரு வெற்றி பெற வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.